Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியிருக்க Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியான ஞாயிற்றுக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார் உதயநிதி. தமிழக அமைச்சரவையில் கோபி செழியன், ராஜேந்திரன் ஆகிய இரண்டு புதுமுகங்களுக்கு வாய்ப்பு. மனோ தங்கராஜ், செஞ்சி மஸ்தான், ராமச்சந்திரன் ஆகியோர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கம். சிறையிலிருந்து விடுதலையான இரண்டு நாட்களில் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி. செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் மின்சாரத்துறை வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் சாமு நாசருக்கு மீண்டும் அமைச்சர் பதவி. நாசருக்கு சிறுபான்மை நலத்துறை வழங்கப்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஆறு அமைச்சர்களின் இலாக்காக்களை மாற்றி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திடீர் உத்தரவு. அமைச்சர் பொன்முடி, மெய்யநாதன், மதிவேந்தன், ராஜகண்ணப்பன், கயல்விழி ஆகியோரின் இலாக்காக்கள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் மற்றும் நான்கு புதிய அமைச்சர்கள் இன்று பதவியேற்பு. இன்று பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு ஆளுநர் ஆர் என் ரவி பதவி பிரமாணம் செய்து வைப்பது குறிப்பிடத்தக்கது. தமிழக அரசு அரசு தலைமை கொறடாவாக க ராமச்சந்திரன் நியமனம். அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்ட ராமச்சந்திரனுக்கு புதிய பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. மாநிலங்களை யூனியன் பிரதேசங்களாக மாற்ற மத்திய அரசு முயற்சிப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டு. திமுக கூட்டணியில் பிளவை எதிர்பார்க்கும் எதிர்க்கட்சிகளின் கனவு பலிக்காது என்றும் ஸ்டாலின் பேச்சு. திமுக பகல விழாவில் காலி இருக்கைகளுக்கு மத்தியில் உரையாற்றிய மு க ஸ்டாலின். முதலமைச்சர் பேசும்போதே கூட்டத்திலிருந்து கலைந்து சென்ற தொண்டர்கள். கரூர், திருப்பூர், திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக கனமழை. தமிழகத்தில் ஓரிரு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். நூற்றி இருபது நாட்களுக்கு மேலாக சர்வதேச விண்வெளி மையத்தில் சிக்கியுள்ள சுனிதா வில்லியம்ஸ். சுனிதா வில்லியம்ஸை மீட்க ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் விண்கலம் விண்வெளிக்கு சென்றது குறிப்பிடத்தக்கது. ஏடிஎம் கொள்ளை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஐந்து பேர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைப்பு. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த கொள்ளையன் அசர் அலிக்கு மருத்துவமனையில் தொடர்ந்து தீவிர சிகிச்சை. ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் காவலர் உயிரிழப்பு. தாக்குதலில் ஈடுபட்ட இரண்டு பயங்கரவாதிகள் பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொலை. ஜம்மு காஷ்மீரில் கடைசி கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்றுடன் ஓய்வு. மூன்றாம் கட்ட தேர்தல் நடைபெறும் நாற்பது தொகுதிகளில் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பு தீவிரம். திருச்சியில் சட்டவிரோதமாக மது விற்றதாக கைது செய்யப்பட்ட நபர் சிறையில் உயிரிழப்பு. போலீசார் அடித்துக் கொன்றதாக கூறி உறவினர்கள் சாலை மறியல். குஜராத்தில் தறிகெட்டு ஓடிய பேருந்து சாலையில் சென்ற வாகனங்கள் மீது மோதி விபத்து. மூன்று குழந்தைகள் உட்பட ஏழு பேர் உயிரிழப்பு, பதினாலு பேர் படுகாயம். திண்டுக்கல் பேருந்து நிலையம் அருகே ரவுடி இர்ஃபான் மர்ம நபர்களால் வெட்டி கொலை. திண்டுக்கல்லில் நான்கு நாட்களில் மூன்று கொலை சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளதால் அப்பகுதி மக்கள் அச்சம். திரிபுரா மாநிலம் அகந்தலாவில் ஐம்பத்தி இரண்டு கோடி மதிப்பிலான போதை மாத்திரைகள் பறிமுதல். இரண்டரை லட்சம் போதை மாத்திரைகளை கைப்பற்றி அசாம் பாதுகாப்பு படைப்பிரிவு நடவடிக்கை.
ஹரியானாவில் செழிப்பு, கனவு, அதிகாரத்தை பாஜக அரசு பறித்துவிட்டது. ஹரியானாவின் பத்து ஆண்டு கால வலிக்கு காங்கிரஸ் முடிவு கட்டும் என ராகுல் காந்தி உறுதி. ஒசூரில் தீ விபத்து ஏற்பட்ட டாடா நிறுவனத்தில் மாவட்ட ஆட்சியர் இன்று நேரில் ஆய்வு. மாயமானதாக கூறப்பட்ட பதினைந்து தொழிலாளர்கள் பத்திரமாக இருப்பதாக கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தகவல். மேற்கு வங்கத்தில் மருத்துவர்கள் மீது தாக்குதல் நடத்திய நோயாளியின் உறவினர்கள் நான்கு பேர் கைது. தாக்குதலை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுகாதாரத்துறை செயலாளர் பேச்சுவார்த்தை. நொய்டாவில் அடுக்குமாடி கட்டிட பராமரிப்பு பணியில் டிராலி அறுந்து விபத்து. டிராலி அறுந்து இரண்டு பணியாளர்கள் அந்தரத்தில் தொங்கிய அதிர்ச்சி காட்சிகள் இணையத்தில் வெளியீடு. ஈரான் தலைமை தலைவர் அயதுல்லா அலி ஹௌமேனி பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றம். இஸ்ரேலை எதிர்கொள்ள இஸ்லாமியர்களுக்கு ஈரான் தலைவர் அயதுல்லா அலி ஹௌமேனி அழைப்பு. தென்னாப்பிரிக்காவில் இருவேறு இடங்களில் நிகழ்ந்த துப்பாக்கிச் சூட்டில் பதினேழு பேர் உயிரிழப்பு. ஒரே வீட்டில் பனிரெண்டு பெண்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதால் அதிர்ச்சி. பாகிஸ்தானில் பழங்குடியினர் குழுக்களுக்கு இடையேயான மோதலில் ஐம்பது பேர் உயிரிழப்பு. புர்ரா மாவட்டத்தில் பல பகுதிகளில் வன்முறை பரவியதால் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயம். நேபாளத்தில் மழை, வெள்ளம் மற்றும் நிலச்சரிவால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை எழுபதாக உயர்வு. ஏராளமான கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கியதால் பலர் மாயமாகி உள்ளதால் உயிரிழப்பு அதிகரிக்கும் என அச்சம். ஐபிஎல் தொடரில் ஒரு போட்டிக்கான வீரர்களின் ஊதியம் தலா ஏழு புள்ளி ஐந்து லட்சமாக அதிகரிப்பு. லீக் போட்டி அனைத்திலும் விளையாடும் வீரர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் கிடைக்கும் என ஜெய்சா தகவல். வங்காதேச கிரிக்கெட் டி டுவெண்டி தொடருக்கான இந்திய அணி அறிவிப்பு. சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணியின் இளம்படை அறிவித்தது. இந்தியா வங்காதேசம் இடையேயான டெஸ்ட் போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டம் முழுவதும் மழையால் பாதிப்பு. இரண்டாவது டெஸ்ட் போட்டி நடைபெறும் கான்பூரில் இன்று மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறு ரூபாய் எழுபத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு ரூபா முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நாற்பது ரூபாய் குறைந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபதுக்கு விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளி விலை பொறுத்தவரை ஒரு கிராம் ஒரு ரூபாய் குறைந்து நூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.